Phil Hughes இறப்பு சம்பவம், அதைத் தொடர்ந்து ஸ்மித் விராட் கோலி அதிரடி போட்டி, கூடவே Pujaraவுடைய 3 சதங்கள், Kuldeepுடைய 5 விக்கெட்டுன்னு சொல்லி இந்தியா ஆஸ்திரேலியாவை வச்சு செய்த சம்பவம் என BGTயில் நடந்த சம்பவங்கள் பற்றிய ரீகேப் வீடியோ தான் இது. Welcome to sports 11. இது உங்க sports 11. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவாஸ்கர் டிராஃபி 2014-2015 சீரிஸ் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் தொடங்குறதா இருந்துச்சு. அதற்கு ஓரிரு வாரங்கள் முன்னாடி ஆஸ்திரேலியாவுடைய அப்போதைய கேப்டன் மைக்கேல் கிளார்க் தொடர்ச்சியான இன்ஜுரிஸால ஹேம்பர் ஆகிட்டு வர டெஸ்ட் கிரிக்கெட்டை கிவ் அப் பண்ணலான்னு ஒரு டிசிஷனை எடுத்திருந்தார். அந்த சூழல்ல ஆஸ்திரேலிய அணி நிர்வாகம் அவருக்கு மாற்று வீரரா ஆஸ்திரேலிய இளம் ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ஃபில் ஹியூப்ஸை அவருடைய இடத்துல கேப்டனா நியமிக்கும் எண்ணத்துல இருந்தாங்க. இந்த சூழல்ல நவம்பர் 25, 2014 அன்னைக்கு நடந்த ஒரு லோக்கல் மேட்ச்ல SCG கிரவுண்ட்ல 63 ரன்கள் எடுத்து ஆடிக்கிட்டு இருந்த ஃபில் ஹியூஸ் ஷான் ஹேபர்ட் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போட்ட ஒரு பவுன்சர் பந்தை ஹுக் ஷாட் அடிக்க முயற்சி பண்ணி பின்மண்டையில காயம் ஏற்பட்டு அடுத்த 2 நாள்ல மிக சீரியஸான நிலைக்கு சென்று இறந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டுக்கே கொடுத்தார். அந்த சூழல்ல இன்ஜுரியான மைக்கேல் கிளார்க் ஒரு வழியா முதல் டெஸ்ட்டுக்கு மட்டும் ஆடுற ஒரு சூழல் வர இந்திய ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி அடிலைட்ல தொடங்குச்சு. முதல்ல ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் செய்ய வாரி அடிக்கிற வார்னர் வெளுத்து வாங்கி 145 ரன் அடிச்சார். ரன் ஓட முடியாம கஷ்டப்பட்டு இருந்த மைக்கேல் கிளார்க்கு இந்திய பவுலர்களை ஓட விட்டு 128 ரன்களை வெளுத்து கட்ட அடுத்து வந்த ஸ்டீவ் ஸ்மித்தும் சுத்தி சுத்தி அடிச்சு 115 ரன் அடிச்சார். இப்படி 3 செஞ்சுரிகளோட விளைவா 517க்கு 7ன்ற ஒரு வலுவான ஸ்கோர் எடுத்து டிக்ளேர் பண்ணாங்க ஆஸ்திரேலியன் டீம். அதை தொடர்ந்து இந்திய வீரர்கள்ல தவான் 22 ரன்லேயே அவுட் ஆயிட்டாலும் விறுவிறுப்பா ஆடின விஜய் 53 ரன்னையும் பொத்தி பொத்தி விளையாடின Pujara 73 ரன்னையும் அடிச்சாங்க. அடுத்தது இறங்கின ரஹானே ரேபிடா விளையாடி 62 ரன்னை ஒன் டே கிரிக்கெட் ஸ்டைலில் 80 ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடினார். இன்னொரு பக்கம் வெளுத்து வாங்கிட்டு இருந்த விராட் கோலி தன்னுடைய பங்குக்கு ஒரு சதத்தை பூர்த்தி பண்ண பின்னாடி வந்த வீரர்கள் எல்லாரும் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்க இந்தியாவுடைய ரிப்ளை 444க்கு ஆல் அவுட். அதை தொடர்ந்து மீண்டும் ஆஸ்திரேலியா அணி பேட்டிங்க்கு வர மீண்டும் ஒரு சதத்தை கம்ப்ளீட் பண்ணார் வார்னர். மற்ற வீரர்கள் எல்லாரும் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்க இந்தியாவுக்கு இலக்கு 348 ரன்கள். மீண்டும் ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் தவான் காலவாரி விட தொடர்ந்து வந்த Pujaraவும் 25 ரன்கள்ல அவுட் ஆகன்னு சொல்லி இந்திய அணிக்கு தொடக்கம் லேசா சறுக்கலா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஆட்டத்துல ஸ்டாண்டிங் கேப்டனா தன்னுடைய முதல் டெஸ்ட் கேப்டனாக களமிறங்கியிருந்த விராட் கோலி கூட முரளி விஜயை வச்சுக்கிட்டு அற்புதமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைச்சாரு. டீமுடைய ஸ்கோரை 232க்கு 2 அப்படின்ற நிலைக்கு உயர்த்தின இந்த ஜோடி நேதன் லயனால பிரிக்கப்பட்டுச்சு. 234 பந்துல 99 ரன்கள் எடுத்திருந்த முரளி விஜய் லயனுடைய பந்துல LBW ஆக அடுத்து இந்திய அணியுடைய சரிவு தொடங்க ஆரம்பிச்சது. நேதன் லயன் தொடர்ந்து அவருடைய சுழல் வலையில இந்திய பேட்ஸ்மேன்களை சிக்க வைக்க ஒரு பக்கம் சுதாரிப்பாவும் பொறுப்பாகவும் விளையாடின விராட் கோலி இன்னிங்ஸுடைய அடுத்த செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணி அவருடைய முதல் இன்னிங்ஸ் சதத்தோட ரெண்டாவது இன்னிங்ஸ் சதம்னு சொல்லி அந்த டெஸ்ட் மேட்சை ஒரு ட்வின்டன் டெஸ்ட் மேட்சா மாத்தினாரு. இருந்தாலும் அந்த சதம் இந்தியாவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு போதுமானதா இல்லை. அவரும் அதிரடியாக விளையாட முயற்சி பண்ணி நேத்தன் லயனுடைய வலையில சிக்க மற்ற வீரர்களும் அடுத்தடுத்து அவுட் ஆகன்னு சொல்லி இந்திய வீரர்கள் எல்லாரும் விக்கெட்டை கொடுத்துட்டு போக கடைசியில இந்திய அணி 315 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக நேத்தன் லயனுடைய சுழலுக்கு 7 விக்கெட்டுகள் விழுந்துச்சு. அதோடைய விளைவாக 33 ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி முதல் டெஸ்ட்ல தோத்தாங்க.
அதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட்ல இன்ஜுரி ஆகியிருந்த கேப்டன் டோனி மீண்டும் ரிட்டர்ன் ஆக இந்திய அணிக்கு முதல்ல பேட்டிங் பண்ற வாய்ப்பு கிடைச்சது. ஓப்பனிங் இறங்கின முரளி விஜய் இங்கிலாந்துல ஆடின அவருடைய நல்ல ஃபார்மை தொடர்ச்சியாக காட்டி கேபால அவருடைய அற்புதமான சதத்தை பதிவு செஞ்சு 144 ரன்களை எடுத்தார். பக்கபலமான நின்ன ரஹானே 81 ரன்கள் எடுக்க, மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி ரன்களை எடுக்கன்னு சொல்லி 408 ரன்கள் அப்படின்ற ஒரு ஸ்கோரை இந்திய அணி எட்டி பிடிச்சது. அடுத்து விளையாடின ஆஸ்திரேலியன் டீம்ல ஓப்பனர்கள் வார்னர் மற்றும் ரோஜர்ஸ் ரெண்டு பேரும் அரை சதங்கள் அடிக்க, பின்னாடி இறங்கின ஸ்டீவ் ஸ்மித் அவருடைய பங்குக்கு 133 ரன்னை வெளுத்து கட்டன்னு சொல்லி மற்ற வீரர்கள் எல்லாருமே, அதுலயும் குறிப்பா நம்பர் 9ல இறங்கின ஜான்சன் 80 ரன்னையும் ஸ்டார்க்கு 52 ரன்னு சொல்லி பேட்டிங் கார்டு முழுக்கவே கான்ட்ரிபியூஷன்ஸா அமைய 505 ரன்களை எடுத்தாங்க. அதை தொடர்ந்து இந்திய அணி திரும்பவும் பேட்டிங்க்கு வர தவான் மட்டும் போராடி 81 ரன் எடுக்க, மற்ற வீரர்கள் எல்லாரும் கைவிரிக்கன்னு சொல்லி வெறும் 224 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆச்சு. இதை அடுத்து 129 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின ஆஸ்திரேலியாவுக்கு கிறிஸ் ரோஜர்ஸ் ஒரு அரை சதம் அடிச்சு நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்தாலும் மற்ற வீரர்கள் எல்லாரும் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்க 6 விக்கெட்டுகளை இழந்த நிலையில 130 ரன்களை எட்டுன ஆஸ்திரேலியா அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 2-0 அப்படின்னு சொல்லி முன்னிலை அடைஞ்சாங்க. மூணாவது டெஸ்ட் போட்டி டோனியுடைய 98வது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியா அமைஞ்சது. இந்த முடிவு உண்மையிலேயே எல்லா ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியா இருந்தாலுமே இந்த ஒரு முடிவை டோனி தொடருடைய பாதியிலேயே எடுத்தது ஆச்சரியமாகவும் இருந்தது. முதல் இன்னிங்ஸ்ல ஆஸ்திரேலியா அணி மீண்டும் பேட்டிங்கை எடுக்க அதிரடியா விளையாடின ஆஸ்திரேலியாவின் ஓப்பனர்கள் ரெண்டு பேரும் தங்களுடைய பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிக்க அதிரடியா ரன்களை குவிச்சிட்டு இருக்கிற ஸ்டீவ் ஸ்மித் 192 ரன்களை வெளுத்து கட்டினாரு. பின்னாடி வந்த எல்லா வீரர்களும் தங்களுடைய பங்குக்கு ரன்களை அடிச்சு குவிக்க அதுலயும் நம்பர் 9ல இறங்கின ரயன் ஹாரிஸ் கூட இந்தியா பந்து வீச்சை விட்டு வைக்காம 74 ரன்னை வெளுத்து கட்டினாரு. அதோடைய விளைவா ஒரு பெரிய ஸ்கோரை மீண்டும் வச்சாங்க ஆஸ்திரேலியன் டீம். 530ன்ற ஒரு ஸ்கோரை துரத்தின இந்தியன் டீமுக்கு ஓப்பனிங் தரப்புல இருந்து முரளி விஜய் ஒரு டீசென்டான ஹாஃப் செஞ்சுரியை போட்டு ஸ்டார்ட்டை கொடுத்தாலும் பின்னாடி அட்டாக்கை கையில எடுத்தாரு அஜிங்கியா ரஹானே மற்றும் விராட் கோலி. விறுவிறுப்பே இல்லாம நிதானமா ஆடிட்டு இருந்த விராட் கோலியை அடிச்சு விளையாடுற ரஹானே ஓவர்டேக் பண்ணி அதிரடியா விளையாடி 147 ரன்களை எடுக்க, கடைசி வரைக்கும் நின்று போராடின விராட் கோலி 169 ரன்களை எடுக்கன்னு சொல்லி டீமுடைய ஸ்கோரை 465 அப்படின்ற நிலைக்கு உயர்த்தி விட்டாங்க. அதுக்கடுத்தது மீண்டும் ஆஸ்திரேலியா அணி பேட்டிங்கை செய்ய அவங்களுடைய பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்டான ஸ்டார்ட்டை அதிரடியா விளையாடி ஒரு மிரட்டலான இன்னிங்ஸை கொடுத்தாங்க. அதோடைய விளைவா ஆஸ்திரேலியா அணி திரும்பவும் ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வர இந்திய அணி திரும்பவும் பேட்டிங் பண்ற வாய்ப்பு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரியன்ஸான கோலி மற்றும் ரஹானே ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் அவர்களுடைய ரிசர்ஜன்ஸான இன்னிங்ஸை விளையாட கோலி 54க்கும் ரஹானே 48க்கும் அடிச்சுட்டு அவுட் ஆக பின்னாடி வந்த வீரர்கள் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி விளையாடி கடைசி நாள்ல 174க்கு 6ன்னு சொல்லி டெஸ்ட் மேட்சை முடிக்க அதோட இந்திய அணி இந்த டெஸ்ட் மேட்சை டிராவல முடிவடைச்சு தோனியும் தன்னுடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கைக்கு முழுக்கு போட்டாரு. அதை தொடர்ந்து மீண்டும் ஃபுல் டைம் கேப்டனா விராட் கோலி சார்ஜ் எடுக்க ஃபோர்த் டெஸ்ட் மேட்ச்ல ஓப்பனிங் பொசிஷன் இளம் வீரரான KL ராகுலுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. KL ராகுல் அதை சிறப்பாக பயன்படுத்தி தன்னுடைய பங்குக்கு ஒரு சதமா மாத்த, ஒன் டவுன் இறங்கின ரோஹித் சர்மாவும் ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட, ஃபுல் டைம் கேப்டனா சார்ஜ் எடுத்த விராட் கோலி அதை கொண்டாடுற விதமா ஒரு அற்புதமான செஞ்சுரியை போட்டு 147 ரன்களை அடிக்கன்னு சொல்லி அட்டகாசமா இந்திய அணி தங்களுடைய புது கேப்டன் கீழே வெற்றி பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தாங்க. அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா விரட்டுற விதமா ஆஸ்திரேலியாவுடைய மிரட்டலான பேட்டிங் எஃபர்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. வெளுத்து கட்டிட்டு இருந்த வார்னர் மீண்டும் ஒரு சதத்தை அடிக்க, தொடர்ந்து ஸ்டீவ் ஸ்மித்தும் தன்னுடைய பங்குக்கு இன்னொரு சதத்தை அடிக்கன்னு சொல்லி ஆஸ்திரேலியன் டீம் வேற லெவல் பேட்டிங்கை திரும்பவும் காட்ட பெரிய ஸ்கோரா 572க்கு 7ன்ற ஒரு மிரட்டலா ஒரு ஸ்கோரை இந்திய அணி முன்னாடி வச்சாங்க. அதை தொடர்ந்து இந்திய அணி பேட்டிங்க்கு வர ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி போட்ட ராகுல் கையை விரிக்க, பின்னாடி செஞ்சுரி போட்ட கோலியும் 46 ரன்கள் அவுட் ஆகன்னு சொல்லி மற்ற வீரர்கள் எல்லாரும் கொண்டு கூட்டி ரன்களை சேர்த்து கடைசியில 252க்கு 7 அப்படின்ற ஸ்கோரோட இந்திய அணி அந்த ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர 2-0 அப்படின்ற கணக்குல இந்திய அணி இந்த தொடரை ஜெயிச்சாங்க. ஸோ ஃபில் ஹியூஸுடைய இறப்போட தொடங்கின இந்த BGT series ஆஸ்திரேலியாவுக்கு 2-0 அப்படின்ற ஒரு வெற்றியோட முடிவடைஞ்சுச்சு. இருந்தாலும் ஸ்மித் 4 செஞ்சுரி, கோலி 4 செஞ்சுரின்னு சொல்லி வேற லெவல்ல பேட்டிங் ஃபீஸ்டாவே இந்த சீரீஸ் அமைஞ்சதுன்னு சொல்லலாம். இது பத்தாதுன்னு முரளி விஜய், ரஹானே அப்படின்னு சொல்லி முக்கியமான சில வீரர்கள், இளம் வீரரான KL ராகுல்னு சொல்லி எல்லாரும் ஆளுக்கு ஒரு சதத்தை போட இந்தியாவுடைய பேட்டிங்கும் இந்த சீரீஸ்ல கொஞ்சம் பெட்டராகவே இருந்தது. இருந்தாலும் ஒரு டெஸ்ட் மேட்சை ஜெயிக்கிற அளவுக்கு இந்தியாவுடைய ரிசர்ஜன்ஸ் பேட்டிங்ல இல்லை அப்படின்னே சொல்லலாம். 2018-2019 BGT சீரீஸ்ல ஆஸ்திரேலியா அணி ஒரு டிஃப்ளியேட்டட் சைடாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் 2017 தென்னாப்பிரிக்காவில் விளையாடின ஒரு டீம் 3 மேட்ச் டெஸ்ட் சீரீஸ்ல பால் டேம்பரிங்ல சிக்கின ஆஸ்திரேலியாவுடைய அப்போதைய டெஸ்ட் கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித்தும் வைஸ் கேப்டன் டேவிட் வார்னரும் அணியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் இல்லாத ஒரு டிஃப்ளியேட்டட் டீமா இருந்த ஆஸ்திரேலியன் டீம் அவங்களுடைய பேட்டிங்கை ரிசர்ஜன்ஸ் செய்யறதுக்கு இளம் வீரர்களை தேடிட்டு இருந்த ஒரு சமயம். அந்த சூழல்ல இந்தியா ஆஸ்திரேலியால 4 டெஸ்ட் மேட்ச் கொண்ட தொடரில் விளையாடினாங்க. முதல் போட்டியில இந்திய அணிக்கு பேட்டிங் ரொம்ப சிறப்பாக அமையல. இருந்தாலும் ஒரு பக்கம் நங்கூர ஆட்டத்தையும் காஷன் மிக்ஸ்ட் அக்ரஷனையும் வெளிப்படுத்தி சிறப்பான ஆட்டத்திறனை காட்டின சேதேஸ்வர் Pujara 123 ரன்களை எடுத்ததுடைய விளைவா இந்திய அணி அந்த இன்னிங்ஸ்ல 250 அப்படின்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. அதுக்கு ஆஸ்திரேலிய அணி டிராவிஸ் ஹெட்டுடைய ஹாஃப் செஞ்சுரியுடைய விளைவா 235 ஒரு ஸ்கோரை எட்டி பிடிக்க இந்திய அணி மீண்டும் செகண்ட் இன்னிங்ஸ்ல ஒரு பெரிய லீடை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருந்தாங்க. அந்த சூழல்ல ஜோடி சேர்ந்த Pujara மற்றும் ரஹானே ஆளுக்கு 70 ரன் அடிக்க மற்ற வீரர்கள் கொண்டு கூட்டி ரன் சேர்க்கன்னு சொல்லி 307 ரன்களை அடிச்சாங்க. அதை 329 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலையில ஆஸ்திரேலிய அணி களமிறங்க ஆஸ்திரேலியாவுக்கு ஓபனரா களமிறங்கின மார்க்கஸ் ஹாரிஸ் ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட்டாலும் பின்னாடி வந்த வீரர்கள் பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுக்காதோடைய விளைவு ஆஸ்திரேலிய அணி 291 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக கடைசியில இந்த டெஸ்ட் போட்டியை 31 ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி ஜெயிச்சாங்க.
ரெண்டாவது டெஸ்ட் போட்டி பெர்த்ல நடந்துச்சு. முதல்ல ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்ய அதுலயும் டிராவிஸ் ஹெட் மற்றும் மார்க்கஸ் ஹாரிஸோடைய முக்கியமான ஹாஃப் செஞ்சுரிஸ் கை கொடுத்தது. ஃபார்ம்ல இல்லாத ஆரன் ஃபின்ச்சும் தன்னுடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸ்ல 326ன்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. அதை தொடர்ந்து இந்திய அணி பேட்டிங்க்கு வர டாப் ஆர்டர் சொதப்பலாவே அமைஞ்சது. இருந்தாலும் கேப்டன் விராட் கோலி 123 ரன்களையும் அஜிங்கியா ரஹானே 51 ரன்களையும் எடுத்து சரிவுல இருந்து மீட்ட நிலையில இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 283 அப்படின்ற ஒரு ஸ்கோரை எட்டி பிடிச்சது. 43 ரன்கள் முன்னிலை எடுத்த நிலையில ஆஸ்திரேலிய அணி செகண்ட் இன்னிங்ஸ் விளையாட இந்தியாவுடைய பவுலர் முகமது ஷமி தன்னுடைய பந்து வீச்சு கைவரிசையை காட்டி 6 விக்கெட்டுகள் அல்லன்னு சொல்லி 243க்கு ஆஸ்திரேலியாவை சுருட்டி போட்டார். 287 ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற நிலையில இந்திய அணி களமிறங்க ஆஸ்திரேலியாவுடைய ஃபாஸ்ட் பவுலிங்க்கு இந்திய பேட்ஸ்மேன்களால பதில் சொல்லவே முடியல. அதிகபட்சமா ரஹானே 30 ரன்னையும் பந்த் 30 ரன்னையும் எடுக்க மற்ற எல்லா வீரர்களும் சொற்ப ரன்கள்ல அவுட் ஆகன்னு சொல்லி வெறும் 140 ரன்களுக்கு சுருண்டுச்சு இந்தியன் டீம். 1-1 அப்படின்னு சொல்லி தொடர் சமனான நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மெல்பர்ன்ல நடந்துச்சு. இந்த டெஸ்ட் போட்டியில ஓபனர் முரளி விஜய் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக புதுமுக வீரரா மயங்க் அகர்வால் களமிறக்கப்பட்டாரு. அவரு அந்த வாய்ப்பை கப்புன்னு பிடிச்சுக்கிட்டு 74 ரன்களை எடுக்க அந்த தொடர்ல முதல் டெஸ்ட்ல ஒரு அற்புதமான பிளேயர் ஆஃப் the மேட்சை வாங்கியிருந்த Pujara மீண்டும் ஒரு சதத்தை அடிச்சாரு. கூடவே கோலி ஒரு 82 ரன்களை அடிக்க பின்னாடி இறங்கின ரவிச்சந்திரன் அஸ்வினும் தன்னுடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரி போடன்னு சொல்லி டீமுடைய ஸ்கோரை 7 விக்கெட்டுக்கு 443 ஏத்தி விட்டாங்க. அதை தொடர்ந்து இந்தியாவுடைய பவுலிங் வேற லெவல்ல இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஸ்பியர் ஹெட் பும்ரா ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை வச்சு செஞ்சாரு. 6 விக்கெட்டுகளை வெறும் 33 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து எடுத்த பும்ரா ஆஸ்திரேலியா 151ன்ற ஒரு மோசமான ஸ்கோருக்கு சுருள்றதுக்கு காரணமானாரு. அதை தொடர்ந்து இந்தியாவுடைய பேட்டிங்கை ஆஸ்திரேலியா பவுலர்களும் அச்சுறுத்தி அதுலயும் குறிப்பா பேட் கமின்ஸ் ஒரு 5 விக்கெட்டை எடுக்கன்னு சொல்லி இந்தியாவை 108க்கு 6 அப்படின்ற ஒரு நெருக்கடியான நிலைக்கு தள்ளுனாங்க. அதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா அணி ஒரு பெரிய இலக்கை சேஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட பேட் கமின்ஸ் மட்டும் தன்னுடைய பங்குக்கு ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிக்க மற்ற வீரர்கள்லாம் சொற்ப ரன்கள்ல அவுட் ஆகன்னு சொல்லி கடைசியில வெறும் 261 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆச்சு ஆஸ்திரேலியன் டீம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல சிறப்பாக பந்து வீசின பும்ராவுக்கு பிளேயர் ஆஃப் the match கொடுக்கப்பட்டுச்சு. நாலாவது மேட்ச் சிட்னியில நடக்க இந்தியாவுக்கு பிடிச்ச சிட்னியில இந்தியன் பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே கைவரிசை காட்டுற வேலையை சிறப்பாக தொடங்கி வச்சாங்க. மயங்க் அகர்வால் மொதல் ஹாஃப் செஞ்சுரியை தவிர்த்து ரெண்டாவது போட்டியில இன்னொரு 77 ரன்களை சேர்க்க ஃபார்ம்ல இருந்த Pujara இந்த வாய்ப்பையும் கப்புன்னு பிடிச்சி 193 ரன்களை வெளுத்து கட்டி எடுத்தாரு. முதல் 3 போட்டிகளையும் ஸ்டார்ட்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்த ரிஷப் பந்தும் தன்னுடைய கைவரிசையை வேற லெவல்ல காட்டி 159 ரன்கள் எடுத்து கடைசி வரை நாட் அவுட்ல நிற்க அவருக்கு பக்கபலமா ஸ்கோர் ஏத்தி விடுற வேலையை ஜடேஜா சிறப்பா செஞ்சு அவரு ஒரு 81 ரன்னை ஏத்தி விட்டாரு. கடைசியில 622க்கு 7 அப்படின்ற ஸ்கோரோட இந்திய அணி டிக்ளேர் செய்ய ஆஸ்திரேலிய அணி பேட்டிங்க்கு வந்தாங்க. என்னதான் Marcus Harris, Travis Head, Usman Khawaja மாதிரி வீரர்கள் தங்களுடைய பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரிஸ் அடிச்சு கொடுத்தாலுமே இந்தியாவுடைய தரப்புல இருந்து பவுலிங் வேற மாதிரி இருந்துச்சு.
அந்த ஆட்டத்துல அணியில சேர்க்கப்பட்டிருந்த குல்தீப் யாதவுடைய லெஃப்ட் ஆர்ம் ரிஸ்பின்னை ஆடுறதுக்கு திணறின ஆஸ்திரேலிய வீரர்கள் அவருக்கு 5 விக்கெட் ஹால பரிசளிச்சு வெறும் 300 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கி 6க்கு நோ லாஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நான்காவது நாளுடைய டீ பிரேக் அப்போ மழை வர அது அஞ்சாவது நாள் ஆட்டத்தையும் முழுக்க அழிக்கன்னு சொல்லி ஆஸ்திரேலிய அணி தோல்வியிலிருந்து தப்பிச்சு நாலாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைய தொடர் 2-1 அப்படின்னு இந்தியாவுக்கு வசமா மாறுச்சு. முதல் முறையா வரலாற்றுல ஒரு பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை ஆஸ்திரேலிய மண்ணில் இந்திய அணி ஜெயிச்சது அதுதான் முதல் தடவை. அதை தொடர்ந்து 2020 2021 சீரீஸ்ல என்ன நடந்துச்சுன்றத அடுத்த வீடியோல பார்ப்போம். நீங்க சொல்லுங்க, ஆஸ்திரேலியா ஒரு டிஃபிலேட்டட் சைடா இருக்கும்போது இந்தியா ஜெயிச்ச இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி பத்தி உங்களுடைய கருத்து என்ன? Kohli Steve Smith rivalry in 2014 இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். தொடர்ந்து sports 11 குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.